வணக்கம் அன்பு நண்பர்களே, ஆந்திர பிரதேசனுடைய சட்டப்பேரவை தேர்தல் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே டைம் ஆயிடுச்சதுனால நான் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்க போகிறேன். இன்னும் வந்து கரெக்டாக 1 hour 6 மணிக்கு பப்ளிஷ் பண்ணோம். மணி 5:24 25 ஆயிடுச்சு. ஸோ இன்னும் 1 ஹவரில் நான் வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணோம். ஸோ இந்தியா கூட்டணி எப்படி வந்து இந்தியாவோட மொத்த வீடியோஸ் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே ஆந்திர பிரதேசில் ஆட்சி மாற்றம் உண்டு அப்படின்றத நான் ஹிண்ட் வந்து புதிய தலைமுறை புதிய யுகம் தொலைக்காட்சியில் இந்த வருஷம் சொல்லியிருந்தேன். நியூ இயர் அன்னைக்கு ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் உண்டுன்னு ஹிண்ட் கொடுத்தேன். பட் டீட்டெயிலாக சொல்லலை. அது காரணம் நம்ம சேனலில் சொல்லணும், நம்ம மக்கள்கிட்ட சப்ஸ்கிரைபர் சொல்லணும்னு தான் நான் சொல்ல. ஸோ வீடியோ பார்ப்போம். So Andhra Pradesh Andhra assembly election date of polling 13 May 2024, date of counting 4/6/2024, date of publishing 1/6/2024. So இவ்வளோதான் விஷயம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ மொத்தம் பேக் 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 வாங்க பேக். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சித்தூர் மொத்த மாவட்டங்கள் சொல்கிறேன். தமிழ்நாடு பார்டரில் இருக்கிற சித்தூர், வேலூர் பக்கத்தில், கடப்பா, நெல்லூர், இங்கே சித்தூர், இந்த நெல்லூர், கடப்பா, சித்தூர்கிட்ட தான் திருப்பதி இருக்குது. அனந்தாங்கூர், குர்னூல், இது கர்நாடகா பார்டரு. இதுவும் Tamil Nadu plus Anantapur, Tamil Nadu plus Karnataka border. Prakasam, Ongole, Nellore, Guntur, Krishna, Machilipatnam, west Godavari, east Godavari, Kakinada, Visakhapatnam, Visakhapatnam. So இவங்க இதுதான் வந்து மாவட்டங்கள். ஸோ இதில் தான் வந்து இருக்கு தொகுதிகள்லாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட். ஸோ இதில் முக்கியமான கட்சின்னு பார்த்தா முக்கியமான கட்சி ஒய்எஸ்ஆர் சந்திரபாபு நாயுடு கட்சி. பட் நம்ம ஒரு சீரியஸ் வைஸ் கொடுக்கன்றதுனால அப்படியே சொல்றோம். இதுல பாரதிய ஜனதா பார்ட்டி என்டிஏ, அதுல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய, அது பேர் என்டிஏ, பட் அதுல முக்கியமான கட்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரபாபு நாயுடு கட்சி தான். ஸோ சந்திரபாபு நாயுடு கட்சி பாருங்க. சந்திரபாபு நாயுடு கட்சி எவ்வளவு தொகுதி நிற்கிறாங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியில மொத்தம் 6 கட்சி, சின்ன சின்ன கட்சியோட சேர்த்து. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்டிஏல தெலுங்கு தேசம் பார்ட்டி நம்ம சந்திரபாபு நாயுடு கட்சி, ஜனசேனா பவன் கல்யாணம் கட்சி, பாரதிய ஜனதா பார்ட்டி. தெலுங்கு தேசம் பார்ட்டியில 144 பேர், 144 மொத்தம் உள்ள 175 தொகுதியில 144 கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 8ல ஒரு 7 பங்கு அவர் நிற்கிறாரு. ஜனசேனா பார்ட்டி 21 தொகுதி, ஜனசேனா தொகுதி அதாவது கிட்டத்தட்ட 35 தொகுதி மட்டும்தான் கூட்டணி கொடுத்திருக்காரு. 175க்கு 145, கிட்டத்தட்ட 30 மட்டும்தான் அப்போ கூட்டணி கொடுத்திருக்காரு. Janasena party, Telugu Desam party cycle சின்னம், ஜனசேனா பார்ட்டி டீ கிளாஸ் சின்னம், Janasena party tea glass, tea glass அந்த கண்ணாடி கிளாஸ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் சாரோட இது நான் லாஸ்ட் டைமே சொன்னேன், பவன் கல்யாணம் அடுத்த முறை இந்த எலெக்ஷன்ல ஒன்றும் 2019 பவன் கல்யாணம் வீடியோ போய் பாருங்க. நம்ம எலெக்ஷன் பிளேலிஸ்ட்ல இருக்கும். போன எலெக்ஷன்ல என்ன சொன்னா, அவர் இந்த தடவை டம்மியா போவார், அடுத்த தடவை பெரிய ஆளா வருவார் சொன்னா அதே மாதிரி ஆயிட்டாரு. 21 தொகுதிகள் அவர் நிற்கிறாரு, அவரும் நிற்கிறார் எலெக்ஷன்ல. பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து 10 நிக்குது. டகுபதி புரந்தேஸ்வரி அவங்க நிக்கிறாங்க. ஸோ என்டிஏ இந்தியா கூட்டணியில Indian National Congress YS Sharmila Jaganmohan ரெட்டியோட தங்கச்சி 159 தொகுதி. Communist Party of India CPI வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகுதி. Communist Party of India Marxist அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகுதி நிற்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஊர்ல முக்கியமானது. இது போக முன்னாள் கட்சி திரு ஜெகன்மோகன் ரெட்டி ஃபேன் சின்னம், ஃபேன் சின்னத்துல 175 பேர் அவங்க எல்லாமே நிற்கிறாங்க. இதுதான் அந்த கட்சியினுடைய மொத்த இது. நெக்ஸ்ட். ஸோ இதுதான் விஷயம். So Bharatiya Janata Party, Indian National Congress, YSR. So முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி ஜாதகம் பார்ப்போம். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டியோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசி விருச்சக லக்னம். ஸோ அவருடைய ஜாதகம் பார்ப்போம். அவர் முதல் எலெக்ஷன்லேயே முதலமைச்சர் ஆவார் சொன்னா ஆயிட்டோம். இப்ப ஏன் தோக்குறாரு, இப்ப என்ன ஆகுது அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ அவருடைய ஜாதகம் பாருங்க. லக்னத்தில் புதன் திக்பலம். லக்னம் பார்த்தீங்கன்னா சொந்த நட்சத்திரம். புதன் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரத்தில் இருப்பாரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சனியோட நட்சத்திரத்துல இருப்பாரு. சனி பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு 7ல திக்பலம். ஸோ இப்ப லக்கணத்தில் புதன் திக்பலம், அதுவும் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி திக்பலம். அதாவது லக்கணத்துக்கு 7ல சனி திக்பலம். அவருடைய நட்சத்திரம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க அனுசம். ஸோ புதன் அனுச நட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் இருக்காரு. சனி வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ புதன் சுக்கிரன் சனி பலம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ சுக்கிரன் இங்க பலம். புனர்பூசம் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் மூல நட்சத்திரத்தில் இருக்காரு, அது கேதுவோட நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டுல இருக்காரு, பூரண நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரண நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்காரு. சந்திரன் கேது, சந்திரன் திருவாதிரை ராகு நட்சத்திரம், கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ குரு சந்திரனோட சாரி கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு, கேது குருவோட நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்காங்க. ஸோ ஒரு பலமான ஜாதகம் தான். ஜாதகத்துல பலமான கிரகம் புதன், சுக்கிரன், சனி. லக்கணத்துக்கு 12ல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு, 12ஆம் இடத்துல இருக்காரு. அவர் வீடு கொடுத்த சுக்கிரன் லக்கணத்துக்கு வந்தாரு. இது பரிவர்த்தனை. இங்க பாருங்க, இங்க செவ்வாய், இங்க சுக்கிரன். இது வந்து செவ்வாயோட வீடு, இது சுக்கிரனோட வீடு. இவர் இங்க போயிடுறாரு, இவர் இங்க வராரு. ஸோ பரிவர்த்தனை நீங்க நல்லா பாருங்க. இது வரைக்கும் நம்ம எடியூரப்பா ஜாதகம் பார்த்திருக்கோம், பரிவர்த்தனை. மு க ஸ்டாலின் சாரோட ஜாதகம் பார்த்திருக்கோம், பரிவர்த்தனை. அதுக்கு முன்னாடி கர்நாடகா எடியூரப்பா ஜாதகத்துக்கு முன்னாடி இப்ப இருக்காரு சித்தராமையா சார், அவரோட ஜாதகம் பரிவர்த்தனை. தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடு பார்க்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நவீன் பட்நாயக்கு பரிவர்த்தனை, அங்க டெல்லியில கெஜ்ரிவால் பரிவர்த்தனை. ஸோ இந்த பரிவர்த்தனை இருக்கிறது எல்லாமே அரசியலுக்கு ஏற்ற ஜாதகம். ஆனா அது வந்து 1 2 1 5 1 4 1 10 2 4 2 5 2 10 2 7 இப்படிதான் இருக்கணும். அதை விட்டு 1 8 3 8 6 8 3 6 6 3 6 12 12 6 8 12 12 8 எல்லாம் பரிவர்த்தனை வந்தா அது நெகட்டிவான பலன்கள். அதெல்லாம் அரசியலுக்கு செட் ஆகாது. பரிவர்த்தனை யோகம். இங்க பாருங்க 1 12. ஆனா என்ன விஷயம் அப்படின்னா இங்க திக்பலம் இருக்குது. ஸோ இது ஒரு பிளஸ். ஸோ 1 12. ஸோ இவரோட தசா பத்தி பார்ப்போம். இவருடைய தசா பத்தி பார்ப்போம். ஸ்டாப். ஸோ இப்ப புதன் தசை நடக்குது. புதன் திசையில செவ்வாய் புத்தி நடக்குது. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை ஆகிறார். இப்போ அந்த சார்ட் பண்ணுவாங்க. இவருடைய ஜாதகத்துல புதன் திசையில செவ்வாய் புத்தி நடக்குது. புதன் திசையில செவ்வாய் புத்தி நடக்குது. கோச்சாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து கோச்சாரத்துல சனி பகவான் செவ்வாய்க்கு திரிகோணத்துல இருக்காரு. குரு பகவான் செவ்வாயை பாக்குறாரு. சோ இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு 6 கூடியவரும் செவ்வாய் தான். அவரை குரு பகவான் பாக்குறாரு. எலெக்ஷன் டைம்ல அவர் பரிவர்த்தனை, எலெக்ஷன் டைம்ல அவர் லக்னத்தை பாக்குறாரு, சனி கூட சேர்ந்துக்கிறாரு. சோ இது வந்து ஒரு அற்புதமான டைம் தான், not bad but okay. இப்ப சந்திரபாபு நாயுடு சாரோட ஜாதகம் பார்ப்போம். சந்திரபாபு நாயுடு சாரோட ஜாதகம் 20 ஏப்ரல் 1950 விடியற்காலை 3:30 பிறந்திருக்காரு. இப்ப வந்து அது வந்து அப்ப பிறக்கும் போது அவர் சென்னை மாகாணமா இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நரகப்பள்ளி சொல்லிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நகரி டிஸ்ட்ரிக்ட் வந்துருது, கர்நாடகா குப்பம் மாவட்டம். வாங்க ராசி எடுத்துக்கோங்க. ஸோ அவர் பிறக்கும் போது அது சென்னை மாகாணமா இருந்தது. ஸோ இப்ப அவருடைய ஜாதகத்துல பாருங்க, எல்லா கிரகமுமே பலம். அதனாலதான் அவர் நீண்ட காலம் முதலமைச்சர். பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல ஒரு காமெடி கூட இருக்கும். என்னது சந்திரபாபு நாயுடு லட்டுக்கு பதிலா ஜிலேபி போட சொன்னாரான்னு சொல்லிட்டு விவேக் காமெடிலாம் இருக்கும். நிறைய இதுல வந்து இவருடைய காமெடிலாம் வந்திருக்கும். அதாவது இவரை பத்தின பேச்சு இருக்கும். எவ்வளவு வருஷம், 1995லயே அவர் மினிஸ்டரா இருந்தார். முத இவர் வந்து 1994லயே வந்து மினிஸ்டர் ஆஃப் ரெவன்யூலாம் இருக்காரு. 1980லயே வந்து மினிஸ்டரா இருக்காரு. 1979 78லயே அவர் வந்து எம்எல்ஏ ஆயிட்டார் குப்பம் தொகுதியில். 1978. அப்ப எத்தனை வருஷம் ஆகுது? 78னா கூட 88, 98, 2008, 2018, 2000 கிட்டத்தட்ட 45 வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்காரு. இவர் வந்து யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், என்டிஆர் உடைய மருமகன் இவர்.
இவர் பிறந்தது, இவருடைய உண்மையான பேர் நர சந்திரபாபு நாயுடு. இவங்க பையன் பேர் நர லோகேஷ். இவர் வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 74 வயசாகுது. நரவரிப்பள்ளி மெட்ராஸ் மாகாணத்துல இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகரி, அந்த திருத்தணி போற வழியில இருக்கும். இப்போ வந்து திருத்தணியோட பார்டர், சென்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் பார்டர் இது. 1983ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தெலுங்கு தேசம் பார்ட்டியில் இருக்காரு. அது மாதிரி காங்கிரஸ் வந்தார். 1975ல இருந்து 1983 வரைக்கும் தெலுங்கு தேசம் பார்ட்டியில் இருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவர் 1978ல ஜெயிச்சாரு. தசாபுத்திக்குவாங்க. 1978ல அவர் வந்து எம்எல்ஏவா இருந்தார். எந்த தொகுதினா குப்பம் தொகுதியில. அப்ப 1978ல பாருங்க, முதல்ல அவரோட ஜாதகத்தை பார்ப்போம். முதல்ல ஜாதகத்தை காட்டுங்க. அவரோட ஜாதகத்துல என்ன கிரகம் பலம்னு சொல்லிடலாம். ஸோ வந்து லக்கணத்தில் குரு பகவான் திக்பலம், லக்கணத்துக்கு 7ல சனி திக்பலம், லக்கணத்துக்கு 8ல செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனோட ஸ்டார்ல இருப்பாங்க. சூரியன் இந்த ஜாதகத்துல உச்சம். ஸோ சுக்கிரன் குரு திக்பலம், சனி திக்பலம், சூரியன் உச்சம், புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கும். லக்கணத்துல சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்துல இருப்பாங்க, சதய நட்சத்திரத்துல. ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமடைகின்ற வீட்டுல இருப்பாங்க. ஸோ இந்த ஜாதகத்துல குரு உச்சம், சாரி குரு திக்பலம், சனி திக்பலம், சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம். ஸோ ஜாதகத்துல 4 கிரகம் உச்சம். செவ்வாயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய உத்தர, அதாவது உச்சமடைந்த நட்சத்திரத்துல நின்ற கிரகம் பலவான். அப்ப குரு, சனி, சூரியன், சந்திரன், செவ்வாய் 5 கிரகம் பலம். தசாபுத்தி வரலாம். இதுல ஏன் இவர் வந்து சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருதுன்னா 8ல கேது இருக்கு. அதனால திடீர்னு ஒரு பாத்தீங்கன்னா YSR Jaganmohan Reddy sir முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு 10 வருஷமா முதலமைச்சரா இல்ல, திரும்ப அவங்க பையன்ட்ட ஒரு 5 வருஷமா இல்ல, கேப் விட்டு கேப் விட்டு இருக்காரு. கண்டினியூஸா எம்ஜிஆர் மாதிரி அம்மா எப்படி ரெண்டு டீப் இருந்தாலும் அந்த மாதிரி இருந்தது கிடையாது. ஸோ இவருடைய முதல் எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மேல 1978ல ஜெயிச்சாரு. 1978 இங்க பாருங்க, புதன், இவருக்கு புதன் பலம் ஜெயிச்சாரு. திரும்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 1989ல ஜெயிக்கிறார். 1989ல 78ல இருந்து 83 வரைக்கும் ஜெயிக்கிறார். திரும்ப 83ல தோல்வி. 83ல பாருங்க, இவருக்கு சுக்கிரன் ஆவரேஜ் பலம் தான் சொல்லியிருக்கோம். அடுத்து 89ல திரும்ப மெம்பர் ஆஃப் அசம்பிளி வர்றாரு. மறுபடியும் குப்பம் தொகுதியில். ஃபர்ஸ்ட் வந்து சந்திரகிரி. நீங்க திருப்பதி போனீங்கன்னா சந்திரகிரியில இறங்கி நீங்க நடந்து போகலாம். அந்த லோக்கல் ட்ரெயின் வந்து சேலத்துல இருந்து ஒன்று போவோம் ஜோலார்பேட்டை வரைக்கும். ஈரோட்ல இருந்து ஜோலார்பேட்டை போய் ஜோலார்பேட்டையில இருந்து திருப்பதி போவோம். அதுல ஏறினீங்கன்னா சந்திரகிரின்னு ஒரு ஸ்டாப்பே இருக்கும். அதுல இறங்கினோம்னா நம்ம அந்த பின்னாடி வழியா ஒன்று போகலாம் திருப்பதிக்கு. முன்னாடி வழியா அலிப்பிரியில இருந்து போற மாதிரி பின்னாடி வழியா ஒன்று போகலாம் ஸ்ரீவாரி மெட்டுன்னு சொல்லி. அதுக்கு சந்திரகிரியில இருந்து சும்மா ஒரு 2 கிலோமீட்டர். அந்த சந்திரகிரி தொகுதியில 78ல இருந்து 83 நின்னாரு. திரும்ப 84ல தோல்வி. திரும்ப 89ல குப்பம் தொகுதியில வெற்றி பெறாரு. அப்ப 89ல செவ்வாய் பலம், ரைட்டு. திரும்ப 80 to 82 மினிஸ்டரா இருக்காரு. 80 to 82ல அனிமல் ஹஸ்பண்டரி மினிஸ்டரா இருக்காரு ஆந்திர பிரதேசல. திரும்ப 94ல மறுபடியும் ஜெயிக்கிறாரு. 94ல இருந்து 95 வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்டர் ஆஃப் ரெவன்யூல இருக்காரு.
ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்காரு, இதெல்லாம் இருக்காரு. அப்ப லாட்ரி வந்து இருந்தது, லாட்ரி மினிஸ்டரா இவர் தான் இருந்தார். அப்ப வந்து லாட்ரி ஆந்திர பிரதேசத்துல லாட்ரி லீகலா இருந்தது, அதுக்கப்புறம் ஒழிச்சிட்டாங்க. திரும்ப 1995ல இருந்து 2015 வரைக்கும் பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் பார்ட்டின்ற கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டாரு. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா 95ல இருந்து 2004 வரைக்கும் மினிஸ்டர் வந்து மறுபடியும் வந்து ஜெனரல் மினிஸ்டரா இருந்தாரு, சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப 2014ல இருந்து 2019 வரைக்கும் சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அப்புறம், சாரி இவருக்கு அப்புறம் YSR Yediyurappa, sir YS Jaganmohan ரெட்டியுடைய அப்பா YS Rajasekar Reddy, YSR அவங்களுக்கு. ஸோ இப்படி வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் இருந்துட்டே இருக்கு. இப்ப நடக்கிற தசா பத்தி பாருங்க, கீழே வாங்க.
பேட்டரி லோவாக இருக்கு.
ஸோ 2004ல இருந்து 14 வரைக்கும் பாத்தீங்கன்னா பலத்துல இருந்தாரு. 2004ல இருந்து 2014 வரைக்கும் 10 வருஷம் கண்டினியூவா முதலமைச்சரா இருந்திருக்காரு. இங்க பாருங்க, இப்ப எலெக்ஷன் டைம்ல புதன் தசை நடக்குது. புதன் இவருக்கு பாருங்க ஜாதகம், இந்த குட்டி ஜாதகம் கொடுங்க, இவரோட ஜாதகம்.
என் ஃபோனில் பேட்டரி லோவாக இருக்குப்பா.
ஸோ 2009ல இருந்து 19ல இருந்து எதிர்கட்சியா இருந்தார்.
இந்த ஃபோனில் பேட்டரி லோவாகுது.
ஓகே ஓகே முடிச்சிடலாம், இந்த இடத்துல கட் பண்ணிக்கோ. ஸோ இப்போ இவரோட ஜாதகத்துல பாருங்க, எலெக்ஷன் டைம்ல புதன் நடக்குது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், புதன் வந்து இவரோட லக்னத்துக்கு இங்க பாருங்க, புதன் தசையில புதன் புத்தி முழு பவர். புதன் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல இருக்கு சுக்கிரன். இப்ப எலெக்ஷன் டைம்ல குரு பகவான் இங்க இருந்தாரு. ஸோ இது ஒரு முழுமையான பலம். ஸோ இதனால அனுசரிச்சு பிஜேபியும் பவன் கல்யாணும் அனுசரிச்சு போனாரு. ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி ஜாதகமும் நல்ல ஜாதகம், இவரோட ஜாதகம் நல்ல ஜாதகம். பட் தசா புத்தி கோச்சாரம் ஜெகன்மோகன் ரெட்டி கூட இவருக்கு பலமா இருக்கு. ஏன்னா கோச்சாரத்துல பாருங்க, சனி இங்க தொடர்பு பொழுது குரு பகவான் சூரியனை தொடர்றாரு. சூரியனை தொடர்றது இல்லாம சனியை பாக்குறாரு, அஞ்சாம் பார்வையா சனியை பாக்குறாரு, சூரியன் கூட சேர்றாரு. குரு பகவான் சூரியனை தொடரும்போது தான் அதிகாரத்துக்கு அங்கீகாரம் தருது. ஸோ இதன் அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது ரிசல்ட் மைதிலி வா உள்ளவா முடி போகுது. ஸோ என்னுடைய கணிப்பு ஆந்திர பிரதேசல மீண்டும் திரு YSR Jaganmohan ரெட்டியிடமிருந்து திரு சந்திரபாபு நாயுடு ஆட்சியை கைப்பற்ற போறார். மீண்டும் ஒரு முறை ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியை அகற்றி திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெற்றி பெறப் போகிறார். ஸோ மீண்டும் இது 4வது முறையா 5வது முறையான்னு எனக்கு தெரியல. ஸோ மீண்டும் முன்னாள் Andhra Pradesh முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீண்டும் ஆந்திராவில் வெற்றி பெறப் போகிறார். இதுவே என்னுடைய கணிப்பு. இம்முறை ஆந்திர பிரதேசல சந்திரபாபு நாயுடு தனிப்பட்ட பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறார். இதுவே ஸ்ரீ ஜோதிட பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துடைய கணிப்பு. Result numbers ஸோ என்டிஏ கூட்டணி பார்த்தீங்கன்னா மொத்தமாக கிட்டத்தட்ட மொத்த தொகுதி 175. அது 175ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 90 தொகுதி, 175ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88 தொகுதிகள் வின் பண்ணா ஆட்சி அமைக்கலாம். அதுல தெலுங்கு தேசம் பார்ட்டி எந்த விதமான இழுபறியும் இல்லாம சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா தனி உறுதி பெரும்பான்மையா அறுதி பெரும்பான்மையா 95 தொகுதியிலிருந்து 105 தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜனசேனா பார்ட்டி பவன் கல்யாண் பார்ட்டி நிக்கிறதே மொத்தம் 16 தொகுதி, 15 to 20 தொகுதி தான். அதுல 10ல இருந்து 13 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபி 4ல இருந்து 5 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 தான் ஜெயிக்கும். பட் ஒரு தொகுதி வந்து அந்த வேட்பாளர் எனக்கு தெரிஞ்சவர், அவரோட ஜாதகம் நல்லா இருக்கிறதுனால அவர் ஜெயிப்பாருன்ற நம்பிக்கையில நான் சேர்த்தி போட்டிருக்கேன். ஸோ 4ல இருந்து 5 தொகுதி. ஸோ இதுல தெலுங்கு தேசம் பார்ட்டியில என்னோட கிளைண்ட் 3 பேர் இருக்காங்க. ஜனசேனால யாரும் கிடையாது, பிஜேபியில ஒருத்தர் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர்ல 6 பேர் இருக்காங்க. ஸோ உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சி 65ல இருந்து 73 தொகுதிகள் வெற்றி பெற்று, அதாவது ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 175ல பாதி, 160னா 80, அந்த 15க்கு ஒரு 8 அப்படின்னா 180 ஒரு 8 88 தொகுதி தேவை. அதுல கிட்டத்தட்ட க்ளோஸா வந்து இப்ப 88க்கு 73க்கும் பெரிய வித்தியாசம் இல்லையே, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 தொகுதி தான் வித்தியாசம். இப்ப இந்த பவன் கல்யாண் இங்க இருந்திருந்தாருன்னா வேற மாதிரி போயிருக்கும். பட் அது வேற விஷயம், அது அவங்க ஒட்டு சேர மாட்டாங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். ஒருவேளை பவன் கல்யாண் இந்த பக்கம் இருந்தா மீண்டும் ஆட்சி ஜெயிச்சிருப்பாரு. பட் அது 2 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கான ஒர்க் அவுட் அவர் பண்ணிருக்கணும். ஸோ ஒய்எஸ்ஆர் வலுவான எதிர்கட்சியா 65ல இருந்து 73 தொகுதியில் வெற்றி பெறுவார். காங்கிரஸ் சார்பாக 2ல இருந்து 3 தொகுதி வெற்றி பெறுவாங்க. அதர்ஸ் ஒரு 3ல இருந்து 5 தொகுதி சென்றுவாங்க. இதெல்லாம் சேர்த்தனா கூட ஒரு 80 தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தெலுங்கு தேசம் பார்ட்டி உறுதி பெரும்பான்மையா ஆட்சி பெற்று ஜெகன்மோகன் ரெட்டியிலிருந்து ஆட்சியை திரு சந்திரபாபு நாயுடு கைப்பற்றுவார். ஆந்திராவினுடைய அடுத்த முதல்வர் மீண்டும் முன்னாள் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு ஜெயிப்பார் என்பது, சந்திரபாபு நாயுடு வெற்றி பெறுவார் என்பது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலத்தில் இருக்கக்கூடிய எங்கள் ஜோதிட ஆராய்ச்சி மையத்துடைய கணிப்பு. நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோ முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும், அடுத்தவருடைய எப்போ முதலமைச்சர் ஆவார், அவருடைய பார்ட்டியில் என்னெல்லாம் நடக்கும், ஸோ ஜனசேனா பார்ட்டியுடைய எதிர்காலம், பவன் கல்யாணோட ஜாதகத்தெல்லாம் நான் விரிவாக வீடியோ போட போறேன். அதே மாதிரி YS Sharmila madam, Jaganmohan ரெட்டியுடைய தங்கச்சி, அவர் தான் இப்போ வந்து காங்கிரஸுடைய தலைவராக இருக்காங்க, அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் வீடியோ போட போறேன். ஸோ ஆகஸ்ட் மாதம் இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜய் அவருடைய அரசியல் பிரவேசத்தை பத்தி நிறைய பேர் ஆந்திராவில் இருக்கவங்க கேட்டீங்க, அவங்களுக்கான வீடியோ ஆகஸ்ட் முதல் வாரம் போடுறேன். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
மதியம்.